ஐயா, குழந்தைக்கு எப்படி கல்யாணம் நடக்குமோ அப்படின்ட்டு நம்ம வேதனைப்பட்டு இருந்தோம்.
ஏங்க? ஆமா, எந்த குறையும் இல்லாமல் திருமணம் முடித்து விட்டோம்.
சீர சிறப்பாக முடிஞ்சு போச்சு. மனக்குறை தீர்ந்து போச்சு.
ஆமா ஆமா, புறப்படுங்கள் போகலாம்.
குழந்தை நிம்மதியாக இருக்கும். வாங்க போகலாம்.
இதோ பார்த்தாயா நமது நாட்டை? அயோத்திய மாநாடு எவ்வளவு சீராக சிறப்பமாக இருக்கிறது. நதிகளிலே சிறந்த நதி கங்கை நதி என்று சொல்வார்கள். நகரிலே சிறந்த நகரம் இந்த அயோத்தி மா நகரம். இந்த அயோத்தி மா நகரத்தின் பெருமையை நாம் சொல்லிக் கொண்டே போகலாம். இருந்தாலும் நாம் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
சொல்லுங்கள் சாமி.
உன்னை பார்க்க பார்க்க பரவசமாகிறது. எனக்காகவே பிறந்தவள் அல்லவா? தேவர்கள் முன்னர்கள் உன் பாலிய சிநேகிதம் அப்போது ஏற்பட்டு விட்டதென்றால் இப்போதெல்லாம் அடா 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 விண்ணிலிருந்து வந்தவள் போலே தெரிகிறாயே. தங்கத்தில் முகம் எடுத்து சந்தனத்தில் உடல் எடுத்து மங்கை என்று வந்திருக்கும் மலரோ நீ மாலை நேர பொல் மஞ்சள் நிலவோ. தங்கத்தில் முகம் எடுத்து சந்தனத்தில் உடல் எடுத்து மங்கை என்று வந்திருக்கும் மலரோ நீ மாலை நேர பொல் மஞ்சள் நிலவோ. வண்ணரதம் போலவே தென்றல் நடை காட்டவா புள்ளிமான் போலவே துள்ளி நீ ஓடிவா. வண்ணரதம் போலவே தென்றல் நடை காட்டவா புள்ளிமான் போலவே துள்ளி நீ ஓடிவா. வண்ணரதமாகின அகசிலை நான் வண்ணரதமாகின அகசிலை நான் என்ற புள்ளிமான் தேடும் கலைமானும் நானல்லவோ. மனம்
ஆ.
முல்லை மலர் செண்டுகள் கொஞ்சி கொடியாடுது, செண்டு சதிராடினால் அந்த இலை தாங்குமா? முல்லை மலர் செண்டுகள் கொஞ்சி கொடியாடுது, செண்டு சதிராடினால் இந்த இலை தாங்குமா? இந்த இலை தாங்கவே கைகள் இருக்கின்றது, இந்த இலை தாங்கவே கைகள் இருக்கின்றது. கொஞ்சி உறவாட மலர் மன்றம் அழைக்கின்றது.
சுவாமி, உங்களுடைய மனதில் இருந்த ஆசையை நீங்க சொல்லிவிட்டீர்கள்.
சந்திரமதி, அப்படியா?
இருந்தாலும் உங்களை பார்க்கும்போது என் மனமெல்லாம் மாறிவிட்டது.
மாறுமே.
சுவாமி, எப்படி தெரியுமா?
எப்படி?
காற்றில் ஆடும் மாலை என்னை பெண்மை என்றது,
காற்றில் ஆடும் மாலை உன்னை பெண்மை என்றது, ஒன்று தானே வாழ்வில் உண்மை
காதல் இதழுடன் இதழாக நான் இளமையில் நடமாடேன். அழைத்தால்
போதும்
நினைத்தால்
கூட
உன்னிடத்தில் என்னை கொடுத்து
உள்ளமெங்கும்
உறவிலும் விளையாடி வரும் கனவுகள் பல கோடி. வெள்ளம் செல்லும் பாதை எங்கள் உள்ளம் சென்றது. வெள்ளம் செல்லும் பாதை எங்கள் உள்ளம் சென்றது.
வெள்ளம் சென்ற தேகம் எந்த உள்ளம் கண்டது. உனக்கு வரும் கனவுகள் பல கோடி நினைத்தால் போதும்
நிலையாது வரும் கனவுகள் பல.
சந்திரவதி, அரண்மனைக்கு செல்லலாமா?
சுவாமி ஆகட்டும் சாமி.
ஆகட்டும், புறப்படுங்களா?
ஓம் பகவதி ஓடி வா. ஓங்கார பகவதி ஓடி. ஓம் எனும் பொருளே ஓங்கார அருளே. ஓம் எனும் பொருளே ஓங்கார அருளே. ஓம் எனும் பொருளே ஓங்கார அருளே. ஓம் பகவதி உற்றவரும் அமர படையரும் தொடங்க செய்யும் இந்த தேவ நாட்டாண்டவரும் கோபத்திலும் சாபத்திலும் சிறந்த மக ரிஷி விஸ்வாமித்திரனை பெயர் பெற்று வந்து கொண்டு வருகிறேன். இருந்தாலும் தேவலோகத்திலே பன்னிரண்டு வருடத்துக்கு ஒரு முறை தேவை கூட்டுவது வழக்கம். இருந்தாலும் எனக்கு அழைப்பு வந்திருக்கிறது. இப்போதான் புறப்படுகிறேன் தேவசபை.
செந்தமிழ் புகையின தின தின பாடி வந்ததர் வறுமைகள் விலகி செந்தமிழ் புகையின தின தின பாடி வந்ததர் வறுமைகள் விலகிய போதே அன்னைய ஊத்திரு பதமலர் நாட அன்னைய ஊத்திரு பதமலர் நாட பட்டமிழ் மன்னர்கள் ஆண்டிட்ட நாடு பல பொருளினை அணிதிடும் தேடி பட்டமிழ் மன்னர்கள் ஆண்டிட்ட நாடு பல பொருளினை அணிதிடும் தேடி பாட்டிகள் நமக்கு எதிரில் இல்லையே ஓடி பாட்டிகள் நமக்கு எதிரில் இல்லை என்று ஓடு மனையிலே தமிழ் புகழை பாடி இந்த தேவலோகத்தை பரிபாலித்து வரும் தேவேந்திரன் என்று பெயருடன் சீரும் சிறப்போடு ஆண்டு வருகிறேன். இருந்தாலும் என் மனதில் இந்த நாட்களாக ஓர் சஞ்சலம் இருக்கிறது. அந்த சஞ்சலத்தை தீர்க்க வேண்டும் என்றால் பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை தேவசபையை கூட்ட வேண்டும். அதற்கு உண்டான ஏற்பாடுகளாய் வாடாக
ஏங்க வணக்கம் பிரபு, வணக்கம் பிரபு, வணக்கம் பிரபு.
வாழ்க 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 என்று வாழ்த்துகிறேன்.
ஆ
பனிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை தேவசபை கூட்ட வேண்டும் அல்லவா?
ஆமாங்க,
அதற்கான உண்டா அதற்கு உண்டான ஏற்பாடுகளை செய்து விட்டாயா?
இப்போ பக்கத்துல ஏற்படுத்தி இருக்கிறேன்.
அப்படியா?
மாமனூருக்கெல்லாம் லிகிதம் கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறேன்.
ஆஹ ஏ
அவங்கெல்லாம் வருவாங்க. உங்க சந்தேகத்தை அவங்க கிட்ட சொன்னா அவங்க யாருன்னா சொல்லுவாங்க, தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா, ஆகட்டும், வர சொல்.
அதானே? ஏங்க நம்ம குலகுரு வராரு,
தேவபூபதியே
வசிஷ்ட மகாமுனிவர்.
வசிஷ்டமா மாமுனிவர்
ஐயா வணக்கம் ஐயா. வணக்கம்.
என் குலகுருவாகிய வசிஷ்டரே, உங்களை வணங்குகிறேன் சுவாமி, உங்களை வணங்குகிறேன்.
ஆ
ஆசீர்வாதம் மங்களம் உண்டாகட்டும்.
ஏங்க அவரை விட்டுட்டாரு.
ஏ
நம்
பட
நாகுர கடவுள்
பட பட
அது சொல்லியிருந்தா
அறிவு தட்டுவேன்.
அது ஒரு சைக்கிள் தான் போட்டாங்க. இது சொல்லியிருந்தா தோட ஆட்டு.
ஏ ஞான சூன்யம் தொடை என்றால் என்னோட எப்படி சொல்றேன்?
ஆ நீ தானே தோட தோட என்ன?
ஏய், நான் அமர வேண்டிய ஆசனத்தை தொடை என்று சொன்னேன்.
ஆ ஓ
எங்கே ஆசனம்?
ஏன்னா நீ கொண்டு ஒன்று அவர் உக்காரணும். ஒத்துரு போயா அப்படி.
ஏய் ஏய் ஏய், ஏடா ஒழுங்கா போக தெரியுதுடா உனக்கு?
என்ன இப்போ என் பங்காளி உக்காந்தாரு, அவர் யாராவது உட்காந்து உக்காந்துருக்கலாம்.
கண் தெரியாது, கண் தெரியாத கண்ணாடியும். ஆ அவரு
அதனால நான் என் தொடச்சு கொடுக்குறேன்.
ஆ
அப்போ கொம்பை தீர்த்தம் கொட்டினாங்க சரியா போகுது.
கண் தெரியாத கபோதி ஏன்னா நீங்களாம் வரணும்.
ஆ
மூதியாவி ஆச்சாரம் எந்த கண்ணாடியும் பார்க்க கூடாதோ என் தலையை அவன் தான் நான் பார்க்கறது.
ஆ
கண்
ஏங்க நான் பலானம் வரேன் அப்படின்னு கேள்விப்பட்டியா? அப்படியே நீ பைத்தியத்துன்னு வீட்டுக்கு போத்தானடா, அங்கே யாரா வர சொன்னான்?
உண்மையிலேயே நீ வருவது எனக்கு தெரிந்திருந்தால் நான் அப்படியே திரும்பி போயிட்டு இருப்பேன்.
ஏய் அப்போ நீ எத்தாந்த வண்டியை டயர் பிடிங்க
உண்மையிலேயே. சரி விடு.
நீ குரங்கு,
சுவாமி அமருங்கள், சுவாமி அமருங்கள்.
நீ நீ குரங்கு.
தேவேந்திரா,
அமரு.
திடீரென்று பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை தேவர் சபை கூட்டுவது வழக்கம். ஆமாம். திடீரென்று கூட்டியிருக்கிறாயே, என்ன காரணம்?
சுவாமி, என் மனதில் ஓர் சஞ்சலம் இருக்கின்றது. என் மனதில் ஓர் சஞ்சலம் இருக்கின்றது.
என்ன சஞ்சலமோ?
என்னவென்றால் அந்த சஞ்சலத்தை தீர்க்க வேண்டியது உங்களோட கடமையாகும்.
என்ன சஞ்சலம்?
பொய்யேதியாதவன் ஒருவன் தன் மனைவி இருக்கே அடுத்த மனைவி மீது ஆசைப்படாதவன், பார்ப்பவர் பெண்ணை அக்காவும் தங்கையும் என்று நினைப்பவன், அப்பேற்பட்ட ஒரு மனிதன் இந்த பூலோகத்தில் இருக்கின்றானா சுவாமி?
அந்த பூலோகத்திலே நாம் இருப்பது.
தேவலோகம்.
ஆமா
அந்த பூலோகத்திலே பொய்ச்செல்லாம் புனித ஏகபத்தினி விரத தன் மனைவிருக்க மாற்றார் மனைவி மீது ஆசை கொள்ளாதவன், தன் கனவிலும் சத்தியத்தை மறக்காதவன், சாபாதத்திலே உயர்ந்தவன் யாராவது இருக்கிறானா என்ற சந்தேகமா?
ஆமாம் சுவாமி, ஆமாம். இந்த சந்தேகம் தீர்ந்து விட்டால் என் சஞ்சலம் எல்லாம் தீர்ந்து விடும் சுவாமி.
உலகில் தர்ம தானங்களை செய்து பொய் உரையாதிருப்போர்.
ஆ அவரை கேட்க பண்ண.
அந்த பூ உலகில் தர்ம தானங்களை செய்து பொய் உரையாதிருப்போர் அந்த மேவும் எங்கும் நிறைந்திட கையிலாயிருப்போர். இதற்கெல்லாம் ஒருவன் இருக்கிறான்.
அப்படியா?
அவன் எங்கிருக்கிறான் தெரியுமா?
தெரியவில்லையே.
எந்த சீடன் அயோத்தி நகராலும் ஈட்டில ராஜனையா. அங்கே எந்த சீடன் அயோத்தி வேந்தையாலும் ஈடில ராஜனையா. அந்த மேவு திரு சக்தி இந்த மைந்தன் ஹரிச்சந்திரன் தானையா. ஆனால் இத்தனையும் ஒன்றாக கருதி இருப்பவன் அயோத்தி வேந்தன் திருச்சங்கு மைந்தன் ஹரிச்சந்திரன் என் சீடன் என்று யாருமே இல்லை.
அப்படியா சுவாமி? என் சஞ்சலம் எல்லாம்
நிறுத்து. ஆள் இல்லாத ஊரில் இழப்பு பூஜாக்கிறேன் என்பதால் இந்த இடத்தில் யார் அமர்ந்திருக்கிறோம், எப்பேற்பட்டு அமர்ந்திருக்கிறோம், கொஞ்சமேன மரியாதை இல்லாமல் இந்த கேட்ட பயல் எதையோ சொல்லிவிட்டான். இவனுக்கு மாலை மரியாதை உனக்கு. என்ன சொன்னாய்?
என்ன சொன்னாய்? அட என்ன சொன்னாய்? அப்பா புத்தி
அப்ப புத்தி கொண்ட வசிஷ்டனுக்கு
சொன்னாய்.
சொன்னவாய கொஞ்சம் கூடவாய் இழுத்து விட்டு நீ ஓடுவாய்.
சொன்னவாய் விடுவாய், இழுத்து விட்டு ஓடுவாய்.
சின்ன புத்தியால சீர் எதிர்க்காதே, சின்ன புத்தியால சீர் எதிர்க்காத, வீரம் வீரம் நான் இருக்கிறேன்.
என்ன சொன்னாய்? அப்பா புத்தி உன்னை மீது என்ன சொன்னாய்?
அவனை பற்றி பேசுவதற்கு இந்த இடத்திலே உனக்கு தகுதி கிடையாது. நட.
டேய், நான் நடக்க வேண்டுமா? நலத்தை சொன்னே நட நட என்று சொல்கிறாயே, தட்டி குதிக்கிறாய், தள்ளாட கீழே விழ பார்க்கிறாய். ஏய், என்ன பொறாமை பொச்சிருப்பு அத்தனையும் உருவானவன் என்பது நன்றாக எனக்கு தெரிகிறது.
அதை பற்றி எனக்கு தெரியும்.
டேய் டேய் டேய், நடப்பது யார்?
நட.
நடப்பது யார்?
அடே விஸ்வாமித்ரா, அடே விஸ்வாமித்ரா என்றோ நடப்பது யார்?
நடப்பது யார்? நடப்பது யார்?
உந்தனின் வார்த்தையை அந்த அரிச்சந்திரன் உந்தனின் வார்த்தையை அந்த அரிச்சந்திரன் மன்னன் கீர்த்தியை உன் சின்ன புத்தியால சிறி எடுக்காதே,
சரி
சின்ன புத்தியால சிறி எடுக்காதே. வீர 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 நான் உனக்கு சொல்வதால் நடக்க வேண்டும் என்று சொல்கிறாயே.
இப்போதே சொல்லுவேன், நீ சொல்லு அரசனை வெல்லுவேன். இப்போது நான் எங்கே சொல்லுவேன், நீ சொல்லு அரசனை வெல்லுவேன். கூர்மொழி முடிந்த கோமனையினாலும், கூர்மொழி முடிந்த கோமனையினாலும் கூறு கூறு கூறு.
அவன் பொய்யுரையார் அரிச்சந்திர மன்னன் இந்த வையக வெற்றியில் வேங்குமோ உன் வாழ்க்கை தடுமாறி போகுமோ? இந்த வையக வெற்றியில் வேங்குமோ உன் வாழ்க்கை தடுமாறி போகுமோ? அந்த தையல் சந்திரமதி தடையில் லோகிதாசன், அந்த தையல் சந்திரமதி தடையில் லோகிதாசன் தரா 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 தரா.
சுவாமி சுவாமி சுவாமி, வேண்டாங்கள் சுவாமி.
சரியான பிச்சைக்கார சண்டையா போச்சு.
நீங்கள்
யாரா பிச்சைக்காரன்?
இப்ப ஒரே பிச்சைக்கார சண்டையா போச்சு.
யார பிச்சைக்காரன்?
இப்ப இந்த ஊரை ஒரு பிச்சைக்காரன் பிச்சை எடுத்துருப்பான்.
ஆ
யாருன்னா வேற பிச்சைக்காரன் அங்கே வந்தாங்கன்னா ரெண்டு பேருக்கு சண்டை வரும்.
பணக்காரன் பிரபா.
ஆ, எங்கள் ஊரை நான் பிச்சை எடுத்துக்கும் போது நீ என்ன வர அப்படின்னு சண்டை போடுவாங்க. அதனால பிச்சைக்கார சண்டையா போச்சே.
ஏய்
ஆ
ஏய் ஏய் அவன் முன்னோட பரமனா.
முண்டா தாலி வாங்குறேன்.
ஏய், இவனுக்கு என்னடா புத்தி இருக்க போறது?
அதானே.
இவனை பற்றி உனக்கு தெரியுமா?
ஆ சொல்லு.
ஆ? ஏய், ஒரு யோனிக்காக ஆசைப்பட்டு இவன் உடல் முழுவதும் ஆயிரம் யோனியாக போக வேண்டும் என்று அன்று கௌதம் முனிவா சாபத்தை பெற்றவன்.
அவரு மூட்டை அவரு ஆ ஆ ஆ அய்மானம் அய்மானம் செய்யலாமா அந்த வேலையை?
இவனுக்கு புத்தி இருக்குமா? இவனுக்கு புத்தி இருக்குமாடா? டேய், இவன் யார் தெரியுமா?
ஆ
நான் முதல் மாலை போன போட போறோம். இவன் யார் தெரியுமா?
ஆ
வேதனை வேதனை வெக்கமாக இருக்கிறது.
நீ சொல்ல.
கேவலம் கேவலம் செக்கிலே பெண்ணை சிறையெடுத்த சண்டாளன்,
ஆ ஆ
ஏய்
செக்கிலே பெண்ணை சிறையெடுத்த சண்டாளன்.
சிசி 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 கேவலம் செக்கிலி பெண்ணை சிறையெடுத்தோம்.
ஏய், செக்கிலி பெண்ணை
சிசி சிசி
கேவலம் செக்கிலி பெண்ணை சிறையடித்தவன் என்று இழிவாக பேசிக் கொண்டிருக்கிறீரே.
ஆ
செக்கிலி பெண் என்பவள் யார்? அருந்ததி.
ஆ அருந்ததி.
அவள் எப்படி அவள் எப்படிப்பட்டவள் எப்படிப்பட்டவள்?
ஆ
ஒரு காலத்திலே காமதேனு கற்பகரட்சம் என்று சொல்ல வேண்டிய பனை மரம் கீழே சாய்ந்து விட்டது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
உடனே தேவர்கள் மூவர்களை எழுப்பி நிற்க வைக்கிறார்கள்.
ஆ முடியல, தானா வீடு போகுது.
நிற்க வைக்கவே முடியவில்லை. எல்லோரும் வெறுமனமாக சென்று கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆ
ஆனால் அவ்விடத்திலே ஆடு மாடுகளை மேய்ச்சிருந்தால் செக்கிலி பெண்ணானவள்.
ஆ ஆ
அந்த நேரத்தில் வழியாக சென்று வருத்தத்தோடு கண்டேன்.
ஆ
ஆனால் என்னை பார்த்த அந்த பெண், நான் எழுப்பி நிறுத்துகிறேன், என்னை திருமணம் செய்து கொள்கிறாயா என்று உரைத்தாள்.
ஆ ஆ
பெண் என்றால் ஒரு மாதிரியான
ஆ ஆ ஆ ஆ அப்புறம்
ஆமா, அடாடே, தேவ சபையிலே நாட்டியமாடும் மேனகை என்று ஒரு பெண்ணை சேர்ந்து சகுந்தலை என்று ஒரு பெண்ணை பெற்றெடுத்த
ஆ
இது எல்லாம் தேவ ரகசியம்.
தாய். ஏய், நீ செய்தெல்லாம் தேவகிரகசம்.
ஏங்க ஆ ஆ ஆ ஆ
எழுப்பி நிறுத்தினான். உடனே நின்றது. அங்கு தேவர் மூவர்கள் அருந்ததி எனக்கு திருமணம் முடித்து வைத்தார்கள்.
ஆ ஆ
சர்ப்பம் என்பது எத்தனை? ஏழு. சப்தம் என்பது மேலே ஏழு.
ஆ ஆ
அந்த ஏழு ஏழு கலையிலே அங்கு மண்டலம் என்று ஒன்று இருக்கு.
ஆ
அங்கு ஏழு பேரிலே தலை சிறந்தவளாக உயர்ந்தவராக திகழ்ந்து வருகிறாள் என்னுடைய மனைவி.
ஆ ஆ இப்ப நம்ம பாமர மக்கள் கல்யாணம் பண்ணும்போது ஆ ஆ ஆ ஆ ஆ
பச்சை பந்தலிலே அம்மிக்கல் ஒன்று போடுகிறார்கள். ஏனென்றால் அம்மிக்கல் ஆனவள் அகலிகை இதோ இருக்க வேண்டிய பொன்னுலக வேந்தரால் கற்பழிக்கப்பட்டவள்.
ஆ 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
அப்போது மணமகன் திருமணம் ஆகிய பிறகு மணமகளை அந்த பெரியவர்களை பிடித்து அந்த அம்மிக்கல் மீது வைக்கிறாங்க. ஏன் வைக்கிறாங்க? இவள் கற்பிலே அறிந்தவள், கற்பிலே இவள் கெடுக்கப்பட்டவள். ஆனால் தன் கணவன் பரிசும் படுகிறது என்றும் மாத்தா பரிசும் படுகிறது என்றும் கல்லை போல் இருந்ததனால் கல்லாக போக வேண்டும் என்று கௌதமரிடம் சாபத்தை பெற்றவள்.
ஆ ஆ
இவளை போல் இருக்காது, தாழ்ந்த குலத்திலே இருந்தாலும் உயர்ந்த வண்ணமாக இருக்கிறாளே, மேலே அர்ச்சனை இட்டு அவளை வணங்குகிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அங்க அச்சதை போடுறாங்க.
இங்கே எட்டு ஒதுக்கிறாங்க, என் மனைவியே துதிக்கிறாங்க.
ஆ அடங்க.
அப்படி விட்டவன் ஒரு செக்கிலி பெண்ணை சிறை எடுத்தவன் நான்.
ஆ
செக்கிலி பெண்ணை சிறை எடுத்தவன் அது கூட எடுத்திருப்பேன்.
ஏங்க இவ்வளோ சொல்லணும்.
செக்கிலி பெண்ணு கூட சிறை எடுத்திருப்பேன். அது கொஞ்சம் மாறி போச்சு.
ஆ
நான் தான் பார்த்தேன் உனக்கு நானு.
தேவேந்திரா,
ஏ சிசி சிசி
சுவாமி,
அந்த ஹரிச்சந்திரன் பொய்யன் புலகன் என்று நான் நிரூபித்து காட்டுகிறேன்.
இல்லை உத்தமன்.
ஏகு வேண்டிய போதே இங்கே, ஏகு வேண்டிய போதே இங்கே இந்திர கோவே சாட்டி வேகமா விரைந்து சென்று வேண்டிய உபாயத்தாலே அவன் இடத்தில் நான் ஒரு பை வாங்கவில்லை என்றால் அவன் என்ன பாடுபடுத்தினான் தெரியுமா? காக்கையாய் பறக்க செய்து காக்கையாய் பறக்க செய்து கடுகளவு போய் உரையானால் பாகமா தவத்தில் பாதி பகுந்துமே அளிப்பேன். அவனிடத்தில் நான் ஒரு பொய் வாங்கவில்லை என்றால் இதுவரை நான் பெற்ற தவத்தில் பேர்பாதி உனக்கு தாரை வார்த்து கொடுத்துவிட்டு இந்த பூனாங்காயத்தை அறுத்து எரிந்துவிட்டு அந்த மதுகுடத்தை சுமந்து நான் தென் திசை நோக்கி செல்கிறேன். நான் அப்படி செய்தால் நீ செய்வா?
நான் என்ன செய்வேன் தெரியுமா? அந்த அலைகடல் வச்சிட்டாலும் அலைகடல் வச்சிட்டாலும் இந்த அகிலமே அழித்திட்டாலும் நிலைத்த பிறவியும் திங்கள் நெடிய போன்று சென்றிட்டாலும் கலைகளே பொய்த்திட்டாலும் கலைகளே பொய்த்திட்டாலும் கல் மாறி பொழுதிட்டாலும் கலைகளே பொய்த்திட்டாலும் கல் மாறி பொய்திட்டாலும் புலையில்லா புலையில்லா ஹரிச்சந்திரன் பொய் சொல்ல புனிதன் தானே. என் சீடரை பார்த்து ஒரு பொய் வாங்கி வந்து விட்டான். நான் செய்து வந்த தவத்திலே ஆபுதியாக இவனுக்கு பகிர்ந்து கொடுத்து விட்டேன்.
ஆ ஆ
ஆனால் இதோ இருக்கிறதே பூனாங்கயிறை, இது அடித்திருந்து இதற்கு பதிலாக தோல்வலும் மாட்டிக்கொண்டு பஞ்சமா பாதகத்திலே சிறந்தது மதுபானம் எடுத்து என் சிரசிலே வைத்து இவனை முன்முறை வந்து நான் தட்சணம் செய்வேன்.
போனாங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ
இதுவே சத்தியம்.
ஏங்க ஆளுக்கு ஒரு போட்டி எடுத்துக்கோங்க.
என்னடா இங்க யாரா போட்டி அடிக்கலாம் போட்டி போடுறதுக்கா?
ஆ அதாவது போட்டி எடுத்துட்டீங்க.
சுவாமி, இதோடு அவை கலைந்தது.
ஆ
புறப்படுங்கள்.
புறப்படுங்கள் போகலாம்.
இங்கிருந்து யாரும் போகக்கூடாது தேவேந்திரா,
ஆ ஆ ஏன்
இங்கிருந்து யாருமே போகக்கூடாது.
ஏங்க?
நின்றவர் நின்றபடி இருக்க வேண்டும்,
ஆ
அப்படி
உறங்கியவர் உறங்கி கொண்டு இருக்க வேண்டும்.
ஆ ஆ
முதல் இவன் தான் இங்கிருந்து போகக்கூடாது.
அது தூங்குறாங்க பாரு அவங்க
ஏன்?
இவன் யார் தெரியுமா?
காலையில
ஆ
ஏய்,
என்ன ஆட்டம்
ஆ
அந்த ஹரிச்சந்திரன் யார்?
ஆனாங்க எது ஆட்டம் ஆனாங்க பார்த்து கேட்டுவோம்.
ஆ
இவனுடைய பிரதம சீடர்.
ஆ
இவனை இப்படியே விட்டு விட்டால் அங்கே சென்று நான் எப்படி ஒரு பொய் வாங்க முடியும்?
ஆ இங்க நடந்த செய்தியெல்லாம் அங்கே சொல்லிவிட்டாக்கா எப்படி போய் வாங்க முடியும்?
அதனால் இனி இதே இடத்தில் தான் இருக்க வேண்டும்.
ஆ ஏங்க இதே இடத்தில் பூ விலங்கு போட்டு காராகரத்தில் தள்ளி விடுகிறேன்.
மதலி
அது
மதலி கலக்கலையாகவும் தான் பெற்ற செல்வ குலத்தில் இல்லாகுமான் கூட அவன் கூட அவனை விட்டு போதா பாத்தியா?
ஆ ஆ ஆ
பொய் பொறாமை பஞ்ச அத்தனையுமே உருவானவன் விஸ்வாமித்திரன்.
ஆ ஆ
இப்படிப்பட்டவன் மும்முறை என்னை வலம் வந்திருக்கிறான்.
ஆ
அதெல்லாம் அவனா நானா என்பதை விடியற்காலை பார்த்துக் கொள்கிறோம்.
ஆ ஏங்க
காலம் காலம் கருகி கொண்டிருக்கிறது. போய் வருகிறோம்.
விடிய காலை பார்த்துக் கொள்ளுங்கள்.
நான் எந்த நேரத்தில் எந்த உதவி கேட்டாலும் நீ எனக்கு மறக்காமல் செய்து கொண்டு புறப்படு, சென்று பாரு.
செய்கிறேன் சாமி. அப்படியாக.